ஒவ்வொரு வாரமும் நம்ம kalam irangiyavargal நிகழ்ச்சியில வித்தியாசமான நிறுவனங்கள் அல்லது சமூக அக்கறை சார்ந்து இயங்கும் அமைப்புகளையும் அவற்றை உருவாக்கிய மனிதர்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அதில் இந்த வாரம் கல்வியிலும் விளையாட்டிலும் சத்தம் இல்லாமல் சாதித்து வரும் ஒரு ஸ்கூலை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம்.
திருப்பூர் நகருக்கு அருகே முருகம்பாளையம், கோதப்பாளையம் ஆகிய இரு பகுதிகளில் செயல்பட்டு வருகின்றன திருப்பூர் காது கேளாதோர் துவக்கப்பள்ளி மற்றும் மேல்நிலைப்பள்ளி. காது கேட்காத, வாய்ப்பேச முடியாத ஏழை மாணவர்களுக்கு சிறப்பு கல்வி முறையை இலவசமாக கொடுத்து வருகின்றன இப்பள்ளிகள். பள்ளி பாடங்கள் மட்டுமன்றி விளையாட்டு, இசை, நடனம் போன்ற பிற கலைகளிலும் சிறந்து விளங்குகிறார்கள் இப்பள்ளி மாணவர்கள். அதிலும் குறிப்பாக chess, volleyball, badminton, disc throw போன்ற விளையாட்டுகளில் மாநில மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பல்வேறு சாதனையாளர்களை உருவாக்கி வருகிறது இப்பள்ளி.
இந்த பள்ளி வந்து தொடங்கின வருஷம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. ஆரம்ப காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு சிறப்பு பள்ளியில இல்லாம அவங்களுக்கு வந்து இப்ப பள்ளியை பத்தி ஒரு விழிப்புணர்வே இரு இருந்திருக்காது. அப்ப அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை தொழிலாளரா கம்பெனிலையோ மத்த இடங்கள்லயோ வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு தரமான கல்வியை கொடுக்கணும், ஒரு சிறந்த கல்வியை கொடுக்கணும், இவங்களை வந்து இந்த சமுதாயத்துல ஒரு சிறந்தவங்களா உருவாக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட தான் இந்த பள்ளி வந்து ஆரம்பிக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லாங்குவேஜ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா பள்ளியிலையும் வந்து தமிழ் மொழி வந்து இருக்கும். அடுத்தது ரெண்டாவது மொழி பாடமா வந்து ஆங்கிலம் இருக்கும். ஆனா இந்த மாதிரி சிறப்பு பள்ளிகளை பொறுத்தளவுக்கு வந்துட்டு ஒரு மொழி பாடம் தான். அது வந்து தமிழ் வழி அப்படின்னா தமிழ் வழியிலே எல்லா கல்வியும் கொடுவோம். ஆங்கில மொழி பாடம் வந்து இவங்களுக்கு விலக்களிக்கப்பட்டது. அதே மாதிரிதான் இந்த பள்ளி எங்க பள்ளியிலையும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வழியில தான் வந்து நாங்க பாடங்கள் வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இரண்டாம் மொழி பாடமான ஆங்கிலம் வந்து இங்கே இல்ல. தமிழ்ல தான் உங்களுக்கு வந்து அறிவியல் ஆகட்டும், மத்த கணிதம் ஆகட்டும், இல்ல சமூக அறிவியல் ஆகட்டும், இந்த பாடங்கள் வந்து நடத்தப்பட்டுட்டு இருக்குது. ஆனா இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து சுத்தமா காது கேட்கறதுனால அந்த மொழித்திறன் வளர்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ஒவ்வொரு அடியும் வந்து பார்த்து பார்த்து இங்க இருக்க சிறப்பு ஆசிரியர்கள் வந்து பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க அவங்களோட மொழித்திறன் வளர்க்கிற வளர்க்கறதுக்காக. அதை தவிர பாத்தீங்கன்னா சத்தங்கள் வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக ஒவ்வொரு சத்தங்களையும் வந்து எப்படி வித்தியாசங்கள் வந்து அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக ஒலிக்கற்றல் ஒரு பயிற்சி இருக்குது.
ஒலிக்கேட்டல் பயிற்சியில வந்து எல்லா சவுண்ட்ஸுமே நாங்கள் சொல்லி தருவோம். விலங்கு, பறவைகள், அதுக்கப்புறம் மழையோட சவுண்ட்ஸ் அதெல்லாம் நாங்கள் சொல்லி தருவோம். அது இல்லாம நாங்க பாட்டு வாயிலாகவும் ஒலிக்கேட்டல் பயிற்சியும் கொடுப்போம். பாட்டு வாயிலாக பாத்தீங்கன்னா ஒரு ரைம்ஸ், அதாவது ஒரு பாடலை எழுதி அதை அசைப்பிரிச்சு எப்படி சொல்லி தரணும்னா தாளத்தோட நாங்க சொல்லி தருவோம். ஒரு தாளம்னா குழந்தைங்க வந்து ஒரு முறை கை தட்டுவாங்க. டீச்சர் நான் வந்து என்ன பண்ணணும்னா ட்ரம் ட்ரம் அடிப்போம். அந்த ட்ரம் சத்தம் அவங்களுக்கு நல்லாவே கேட்கும். ரொம்ப லோ ஃப்ரீக்வன்சியா இருக்கிறதுனால அது வந்து நல்லா கேட்கும் குழந்தைங்களுக்கு. அதனால வந்து அந்த ட்ரம் சத்தம் அவங்களுக்கு போய் சீக்கிரம் ரீச் ஆகும்.
இங்கே பார், தக்காளி. இத நம்ம எப்படி கைத்தட்டி படிக்கணும் அப்படின்னு இப்ப பார்க்க போறோம். சரியா? மேல எத்தனை தடவை நான் போட்டிருக்கேன் அதே மாதிரி நீ கை தட்டணும். சரியா? நான் இதை எத்தனை போட்டிருக்கேன்? ஆஹ் ஒன்னே ஒண்ணு போட்டிருக்கேன். அப்ப நீ எத்தனை தடவை கை தட்டுவ? கை எத்தனை தடவை? ஆஹ் ஒரு தடவை தான் கை தட்டணும். சரியா? இங்க எத்தனை தடவை நான் போட்டிருக்கேன்? ஒரே ஒரு தடவை. அப்போ திரும்ப பார். இதுல எத்தனை தடவை போட்டிருக்கேன்? ரெண்டு தடவை. எப்படி கை தட்டுவ? வேகமா ரெண்டு தடவை, ரெண்டு தடவை தட்டணும். கொஞ்சம் வேகமா தட்டணும். வேகமா தட்டு பாப்போம். நிறைய தட்டக்கூடாது. இதுல எத்தனை தடவை போட்டிருக்கேன்? ஒரே ஒரு தடவை. அப்போ ஒரே ஒரு தடவை. சரியா? இங்கே பார் சபார். ஆஹ் கரெக்டா பண்ணலா? கை தட்டு பாப்போம். Very good.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்டோரி. ஸ்டோரி நாங்க எப்படி சொல்லி தருவோம் பாத்தீங்கன்னா, ஸ்டோரியில வந்து என்னென்ன கதாபாத்திரம் இருக்குதுன்னு ஃபர்ஸ்ட் நாங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கதாபாத்திரம் போலும் நாங்க எங்களுக்குள்ளாகவே மாறிடணும்.
காணும் அம்மா வந்து காணும் காணும்னே அம்மா இல்லைன்னா சந்தோஷமா இருக்குமா உனக்கெல்லாம்? எப்படி இருக்கும்? கவலையா இருக்கும்.
அதே மாதிரி அதுக்கடுத்து இவங்களுக்கான சிறப்பு பயிற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா முத வந்து பேச்சு பயிற்சி, பேசுறதுக்கு நாங்க பயிற்சி கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து அடுத்தவங்களோட வாய் அசைவை பார்த்து எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றத, அந்த வாய் அசைவு, அந்த வாய் பார்த்தல், இந்த வாய் அசைவு, அந்த மாதிரி அதுக்கான பயிற்சிகள்.
ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் என்னென்ன சவுண்டு வருது, என்னென்ன சத்தம் வருது அப்படின்னு சொல்லி நாங்க முதல்ல ஐடென்டிஃபை பண்ணிக்குவோம். இப்போ ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு சில குழந்தைங்களுக்கு சத்தமே வராது, வெறும் வாய்ஸ் மட்டும், அந்த வாய் மட்டும்தான் அசைவு இருக்கும், தொண்டையில இருந்து அந்த சத்தம் எதுவுமே வராது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நாங்க ஃபர்ஸ்ட் சவுண்டை தான் வெளியே கொண்டு வருவோம். அந்த சத்தம் அவங்க எப்படி வெளியில சொல்றாங்கன்ற முயற்சிகளை நாங்க கொடுப்போம். ஃபர்ஸ்ட் அந்த குழந்தைங்களை நாங்க எப்படி சவுண்டு சொல்லித்தரோம், எங்க வைப்ரேஷன் வருது, தொண்டையிலையா இல்ல கன்னத்துலயா, அந்த மாதிரியான இடத்த நாங்க வந்து அந்த குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்துவோம். அதுக்கப்புறம் அவங்க எங்கள் மூலயமா உணர்வாங்க, இந்த இடத்துல வந்து நல்லா அதிர்வை கொடுத்தா இந்த சவுண்டு வரும் அப்படின்னு சொல்லி அவங்க நல்லா உணர்வாங்க. உணர்ந்து அதுக்கப்புறம் அவங்க ட்ரை பண்ணுவாங்க, முயற்சிப்பாங்க. முயற்சிக்கும் போது அவங்களுக்குள்ள இருக்கிற சவுண்டு வெளிவரும். அதை வந்து அவங்க காதுல போட்டிருக்க ஹெட்போன் மூலயமா ஓரளவுக்கு உணர்வாங்க. உணரும் போது அவங்களால வந்து நம்மளால பேச முடியுன்ற தன்னம்பிக்கை அவங்க மனசுக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். ஜனனி யாரு? ஜனனி யாரு? நானா? ஜனனி நானா? நானா? ஜனனி நீ, சரியா? இன்னைக்கு படிக்கலாமா? பேச்சு படிக்கலாமா? என்ன படிக்கலாம்? பா பா சவுண்ட் படிக்கலாம், சரியா? பா மால பா பா ஆ சூப்பர். ப இல்ல மா சொல்ற நீ. ப சத்தமா சத்தம். ப சூப்பர். ஜனனிக்கு பா வருதா? சரியா? இது என்ன? பூ பூ பூ. இது பாரு, ஏஞ்சல் வந்து காத்து விடுவேன். சரியா? எவ்வளவு தூரம் காத்து விடுற நீ நல்லா ஃபீல் பண்ணணும். சரியா? நல்லா உணரணும். சரியா? பூ பூ பூ. சூப்பர். இது என்னது பாரு ஜனனி, பாரு. சரியா? இங்க பாரு ஜனனி, இங்க பாரு. ஏஞ்சல் பார்க்கணும். சரியா? பூ பூ. பறக்குதா இல்லையா? பறக்குதா? சூப்பர். இப்ப ஜனனி சொல்லணும். சரியா? ஹே சூப்பர். பூ சொல்ல தெரியுதா ஜனனிக்கு?
படிப்புல இன்ட்ரெஸ்டே இல்லாம இந்த பள்ளியில சேரும் மாணவர்கள் தான் அதிகம். அவங்களுக்கு படிப்புல நாட்டம் வர மாதிரி இவங்க என்ன பண்றாங்க?
ஒவ்வொரு வகுப்புலையும் வந்து அவங்க ஒரு நாலு டீமா வந்து பிரிச்சிருவாங்க மாணவர்களை. அதுக்கு ஒரு பேர், அதாவது யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பேர் வந்து அந்த அந்த டீமுக்கு வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு புஸ்தகத்தை நீ வச்சுக்கோ, ஆசிரியர்கள் வந்து சொல்றது இதுதான், நீ புஸ்தகத்தை வச்சுக்கோ, இந்த இந்தந்த சப்ஜெக்ட்ல இருந்து ஒவ்வொரு டீமும் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டினோ முப்பது கொஸ்டினோ ஒன் வேர்ட் கொஸ்டின் புக்ல இருந்து புக்குக்கு பின்னாடி இருக்கிற கொஸ்டினை பார்த்து எழுதக்கூடாது. புஸ்தகத்துல இருந்து ஒவ்வொரு பேராகிராஃபும் படிச்சு எத்தனை கொஸ்டின் உன்னால எழுத முடியும் அப்படின்னு அவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு முப்பது கொஸ்டின் நீ எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அந்த மாணவர்கள் என்ன பண்ண ரொம்ப ஆர்வமா வந்து கொஸ்டின் எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் ஏன்னா இந்த டீம் என்ன கொஸ்டின் எடுத்திருக்காங்கன்றது, இப்ப யானைப்படை வந்து என்ன கொஸ்டின் எடுத்திருக்காங்க அப்படின்றது குதிரைப்படைக்கு தெரியாது. அதே மாதிரி குதிரைப்படை டீம் என்ன கொஸ்டின் எடுத்திருக்காங்கன்றது காலாட்படைக்கு தெரியாது. அப்ப அந்த மாதிரி வந்து ரகசியமா கொஸ்டின் எடுத்து எல்லாரும் திங்கட்கிழமை காலையில கொண்டு ஆசிரியர் கொடுத்துருவாங்க. அந்த ஆசிரியர் அந்த வாரத்துல ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து ஒதுக்கி வச்சிருவாரு. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா வினாடி வினா போட்டி நடத்துவாங்க. குரூப் பிரிக்கிறதுமே ஒரு படிக்கிற குழந்தை அந்த இதுல இருக்கு, நல்லா படிக்கிற குழந்தை இருக்குன்னா அதுல ரெண்டு சரியா படிக்காத மாணவர்கள், படிக்கிற ரொம்ப பின்தங்கிய மாணவர்களை வந்து ரெண்டு பேர் அதுல அதிகமா கொடுத்திருப்பாங்க. அப்படின்னும் போது அந்த நல்லா படிக்கிற மாணவன் நல்லா படிக்காத மாணவன் வந்து யாருமே ஒதுக்குறது இல்லை, எல்லாருமே சேர்ந்துதான் கொஸ்டினே எடுக்கிறது. அப்ப எல்லாரும் சேர்ந்து என் டீம் தான் ஜெயிக்கணும், எல்லா ஒரு டீமா பிரிச்சா என் டீம் தான் ஜெயிக்கணுன்ற அந்த போட்டி வந்து எல்லாக்கிட்டையும் இருக்கும். ஆனா சண்டை போட மாட்டாங்க, பொறாமப்பட மாட்டாங்க, போட்டி தான், என் டீம் ஜெயிக்குதா உன் டீம் ஜெயிக்குதா பாக்கலாம், இதுதான் இருக்கும். இது நடக்க நடக்க வந்து பாத்தீங்கன்னா படிப்புல யார் யாருக்கெல்லாம் வெறுப்பு இருந்ததோ, ஐயோ படிக்கவே பிடிக்கல அப்படின்ற மாதிரி மாணவர்கள் யார் யார் வெறுப்பா இருந்தாங்களோ அந்த மாணவர்கள் வெளியில வர ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த மாணவர்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தப்பு. ரைட்டு ரேவதி ரைட்டு. சோழ மன்னன்.
இப்ப இன்னைக்கு வந்து ஒரு மின் இணைப்பு பத்தி ஒரு பாடம் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த மாணவர்கள்ட்ட வந்து மின் இணைப்பு பத்தி உனக்கு என்னென்ன தெரியும், இப்ப வந்து நம்ம வீட்டுக்கு மேல வந்து கரண்ட் கம்பி போகுது, அதுல வந்து எத்தனை வாட்ஸ் கரண்ட் போகுதுன்னு உனக்கு தெரியுமா, எப்படி வந்து இந்த நமக்கு மின்சாரம் கிடைக்குது, இந்த மாதிரி கேள்வி நீ போய் எழுதிட்டு வான்னு சொல்லிடுவாங்க. இப்ப அந்த மாணவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்கூல் ஃபுல்லா போவாங்க, எங்கெங்க மின் இணைப்பு இருக்குது, எங்கெங்க வந்து எல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்ப்பாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச யார் யார் ஃப்ரீயா இருக்காங்களோ ஸ்கூல்ல அவங்க கிட்ட எல்லாம் வந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க, இது எப்படி அது அப்படின்னு. இல்ல அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க எழுதுவாங்க. எழுதி முடிச்சு ஒரு அரை மணி நேரம் அதுக்கு ஒரு அந்த ஆசிரியர் வந்து டைம் கொடுத்துருப்பாரு. அது முடிச்சு அவங்க வந்து வகுப்புக்கு போகும்போது இவங்க வந்து அது சம்பந்தப்பட்ட பாடம் எடுக்கும்போது அதை மாணவர்கள் மத்தியில அவங்களால சுலபமா புரிஞ்சு படிக்க முடியும். இதே கெமிஸ்ட்ரி எடுத்துட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு அமிலம் சம்பந்தப்பட்ட பாடம் நடத்துறாரு அப்படின்னா உடனே ஆய்வுக்கூடம் கூட்டிட்டு போய் அந்த அமிலம் அந்த அமிலம் வந்து எப்படி இருக்குது, அந்த அமிலம் வச்சு என்னென்ன பண்றாங்க, அந்த பாடம் தொடர்பான என்னென்ன விஷயங்கள் அங்க இருக்குதோ அதை வந்து அவங்களுக்கு கண் கூட காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாடம் எடுக்க ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தைகளோட ஈஸி, அந்த மாணவர்களால ரொம்ப சுலபமா வந்து புரிஞ்சு அதை மனசுல ஏத்தி அவங்களால படிச்சு அதிகமான மதிப்பெண்கள் வந்து பெற முடியுது. இப்படிதான் ஒவ்வொரு பாடங்களும் வந்து நடந்துட்டு இருக்குது. டீச்சர்ஸை வந்து கண்டிப்பா சொல்லியே ஆகணும். எல்லாருமே வந்து ஸ்பெஷலி ட்ரெயின்டு, எல்லாமே இதுக்கான ஸ்பெஷல் கோர்ஸ் முடிச்சவங்க இங்க வந்து அந்த பள்ளியில வந்து வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. இங்கேயே வந்து முத ஆரம்பத்துல வந்து ஒர்க் பண்ண வந்த சும்மா சாதாரணமா ஒர்க் பண்ண வந்த ஆசிரியர்கள் கூட அவங்க வந்து இந்த குழந்தைங்களோட ஆர்வத்தை பார்த்துட்டு இவங்களுக்கு இன்னும் நம்ம நிறைய கத்து தரணும் அப்படின்னு இதுக்காக போய் மறுபடியும் வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங் முடிச்சுட்டு மறுபடியும் இந்த பள்ளியில வந்து வேலை செய்யறாங்க.
அடுத்த எத்தனை தடவை அடிக்கிறேன்னு பாரு.
என்னோட பேர் வந்து விஜி. நான் விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணுறேன். ஏற்கனவே ஒன் இயர் வந்து இங்கே அன்ட்ரைனிங்காக டீச்சர் ட்ரைனிங் மட்டும் படிச்சுட்டு வந்து இங்கே ஒர்க் பண்ணேன். அப்புறமா சரி இந்த குழந்தைங்களுக்கு வந்து டீச்சர் ட்ரைனிங் மட்டும் படித்தா அது வந்து நார்மல் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எப்படி டீச் பண்ணுவோமோ அந்த மாதிரி மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். இவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக அந்த மாதிரி டீச் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா தான் நான் எல்எஃப்சிக்கு போய் டெஃப் ட்ரைனிங் முடிச்சுட்டு இங்கே வந்திருக்கிறேன்.
இந்த ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மத்த ஆசிரியர்கள் மாதிரி மாணவன் நீ வந்து ஒரு மாணவன் நான் ஒரு ஆசிரியர் அப்படின்ற ஒரு கேப் வந்து இவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இருக்காது. எல்லா மாணவர்களும் சரி எல்லா ஆசிரியர்களும் ஒரு ஃப்ரெண்டா எப்படி பழகுவாங்களோ அது மாதிரிதான் பழகுறாங்க. அவங்க கூட சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுறது, அவங்க கூட சேர்ந்து விளையாடுறது எல்லாமே வந்து ஒரு ஃப்ரெண்டுகிட்ட எப்படி அந்த ஆசிரியர்கள் பழகுறாங்க, அந்த மாணவர்கள் பழகுறாங்க, அதுதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் அவங்களோட ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்குது. இப்போ வந்து இவங்களுக்கு வந்து அந்த கல்வி மட்டும் இல்லாம கல்வியோட இவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸும் நாங்க இங்க வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். அதுல என்னென்னு பாத்தீங்கன்னா முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ் ஃபர்ஸ்ட், அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். ரெண்டாவது வந்து டிராயிங். அந்த டிராயிங்லையும் வந்து சும்மா டிராயிங் கத்து கொடுத்துட்டு அதுலயும் காம்படிஷன்ல கலந்துட்டு இருக்கிறாங்க. டிராயிங் முடிச்சுட்டு கிரீட்டிங் கார்ட்ஸ் மேக்கிங் இது கத்து தரோம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டர். கம்ப்யூட்டர் வந்து சாதாரணமா, அதாவது இதுதான் வகுப்புக்கு தான் அப்படின்னு மட்டும் இல்லாம ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் இருக்கிற எல்லாருக்குமே வந்து பேசிக் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் எல்லா மாணவர்களுக்கும் ஒவ்வொரு பீரியட் தனியா ஒதுக்கி கம்ப்யூட்டர் வந்து நாங்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் நாங்க வந்து டெய்லரிங் கத்து தரோம். டெய்லரிங்ல வந்து இன்னைக்கு வந்து இது இதுக்கு முன்னாடி படிச்ச மாணவர்கள் டெய்லரிங் கத்துட்டு இன்னைக்கு வந்து இதே எக்ஸ்போர்ட் கம்பெனிஸ்ல வேலை செய்யற மாணவர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. படிச்சு முடிச்சு டெய்லரிங்கும் கத்துட்டு வெளியில போய் இன்னைக்கு நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஓரளவுக்கு அவங்க நல்ல வசதியாகவும் இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது வந்து டான்ஸுங்க. என்ன டான்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே சாதாரணமா ஆடுறது தானே அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனா இவங்க ஆடுறது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா காது கேட்காது, மியூசிக் கேட்காம வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து கத்துக்கிறாங்க, டான்ஸ் கத்துக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஸோ அந்த மாதிரி ஒரு பக்கமான டான்ஸ் டான்ஸ் ஸ்டூடெண்ட்ஸையும் நாங்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த extra curricular activities, sports, drawing, dance இது எல்லாமே வந்து சும்மா அவங்க கத்து கத்துக்கிட்டு மட்டும் வச்சுக்காம வெளியில பல்வேறு போட்டிகள்லையும் நிகழ்ச்சிகளையும் எனக்கு கலந்துட்டு அது மூலியமா அவங்க நிறைய பரிசுகள், பதக்கங்கள்லாம் நிறைய வாங்கியிருக்கிறாங்க. பெரிய பெரிய சிட்டி இப்போ வந்து சென்னை, மும்பை, கல்கத்தா அந்த மாதிரி சிட்டிஸ்லாம் டெஃபண்டம்க்கு இந்த மாதிரி காது கேட்காதவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்கூல் இருக்குது, அங்க கொண்டு விட்டா நம்ம பிள்ளை நல்லா படிக்கும் அப்படின்னு பேரண்ட்ஸ் நினைப்பாங்க. ஆனா எங்களுக்கு தெரிஞ்சு இந்த சுற்று வட்டார பகுதியில பாத்தீங்கன்னா இப்ப வரையும் இந்த வருஷம் கூட பதினோரு வயசு பன்னெண்டு வயசுல முத முதல்ல ஸ்கூலுக்கு வர்ற மாணவர்கள் இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா பெற்றோர்கள்ட்ட வந்து படிச்சிருந்தாங்க கூட அவங்க கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வே இருக்க மாட்டேங்குது. என்ன காரணம், ஏங்க இவ்வளவு நாள் இப்ப ஒரு பேரண்ட்ஸ் வந்தாங்க பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு வயசு, என்ன பண்ணீங்க இவ்வளவு நாள் கேட்டா வீட்லயே வச்சிருக்கோம் நாங்க. ஏங்க வீட்டுல வச்சிருந்தீங்கன்னா, இல்லைங்க அவங்க அப்பா லேட்டா தான் பேசினாலும் அவங்க பாட்டி சொன்னாங்க, அதனால பேசிடுவான் பேசிடுவான் நாங்க வச்சிருந்தோம். அப்புறம் வந்து சாமி ஜோ ஜாதகம் பார்த்தாங்க, ஜாதகத்துல கொஞ்சம் லேட்டா தான் பேசுவாங்கன்னு சொன்னாங்க, அதனால நாங்க வந்து வீட்டுல வச்சிருந்தோம்னு சொல்றாங்க. இல்ல நினைக்குமே எங்களுக்கு வந்து அவங்களோட அறியாமை நினைச்சு வந்து வருத்தப்படுறதா, இல்ல இப்படி இந்த பையனோட வாழ்க்கையை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி கோவப்படுறதா, அந்த மாதிரி எதுவுமே தெரியல. இது வந்து ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை இல்லைங்க, மேக்ஸ் அதிகமான அளவு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அறுபது சதவீதத்துக்கு மேல குழந்தைகள் வந்து இந்த மாதிரி தான் வர்றாங்க. எங்க பள்ளியோட ஆரம்ப காலத்துல வந்த மாணவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து கரெக்டா அஞ்சு வயசுல ஆறு வயசுல அந்த மாதிரி அதிகமா யாரும் ஸ்கூலுக்கு வந்து இல்ல. இந்த பள்ளியை பொறுத்தளவுக்கு எங்க பள்ளியை பொறுத்தளவுக்கு நிறைய மாணவர்கள் பத்து வயசு ஒன்பது வயசு பதினோரு வயசுலதான் வந்து அடிப்படை கல்வியே கத்துக்கிறதுக்காக வர்றாங்க. இன்னும் இவங்க கிட்ட வந்து விழிப்புணர்வு, பெற்றோர்கள்கிட்ட வந்து மக்கள் மத்தியில இன்னும் விழிப்புணர்வு வேணும்னு தான் நாங்க மறுபடியும் மறுபடியும் எதிர்பார்த்துட்டே இருக்கிறோம்.
இந்த சுற்றுவட்டார பகுதியில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு மேல நாங்க நடத்திருக்கோம். லீவு நாள்ல ஒவ்வொரு கிராமம் கிராமமா போறோம், விழிப்புணர்வு ஏற்படுத்துற விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி. அதாவது விழிப்புணர்வு சும்மா போய் இவங்க கிட்ட எல்லாம் வந்து பேசினோம்னா வந்து கண்டிப்பா வந்து குழந்தைங்களை வந்து பள்ளிக்கு அனுப்ப மாட்டாங்க, எல்லாரும் பேசுறதானே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்ப இந்த மாதிரி குழந்தைங்க வந்து ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னும் போது காது கேட்காது, மியூ அதாவது பேச முடியாது, இவங்க ஒரு அற்புதமான கலை நிகழ்ச்சி நடத்துறாங்க அப்படின்னும் போது அதை பார்க்க வர மக்கள் கிட்ட வந்து இவங்களை பத்தி நாங்க எடுத்து சொல்லும் போது அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து தெரிஞ்சு கொண்டு வந்து விட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. பரவாயில்ல, இந்த பசங்க வந்து இந்த அளவுக்கு பண்றாங்களா, காது கேட்காது இந்த அளவுக்கு வந்து டான்ஸ் பண்றாங்க, இந்த அளவுக்கு கலை நிகழ்ச்சி பண்றாங்களா அப்படின்னு ஒரு சந்தோஷம் ஏற்படும். அப்ப அதை பார்த்துட்டு இந்த மாதிரி இந்த கலை நிகழ்ச்சியை பார்த்துட்டு இந்த பள்ளிக்கு வந்த மாணவர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. மத்தவங்க வந்து வியக்கிற அளவுக்கு இந்த பள்ளி மாணவர்கள் நிறைய சாதனைகள் செஞ்சிருக்கிறதுக்கு எல்லாம் மிக முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த காரணம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பள்ளியோட நிறுவனர் அவர் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பள்ளி மாணவ மாணவர் எப்படி இருக்கிறாங்களோ, காது கேட்காம வாய் பேச முடியாம இருக்கிறாங்களோ, அதே மாதிரிதான் இந்த பள்ளியோட நிறுவனர் திரு முருகசாமி அவர்களுக்கும் வந்து காது கேட்காது வாய் பேச முடியாது. அவர் வந்து அந்த குழந்தைங்கிட்ட சொல்ற முத வார்த்தை என்ன தெரியுமா? இந்த சொசைட்டில மத்தவங்க உங்களை பார்த்து பரிதாபப்படக்கூடாது, இதுதான். நீங்க பரிதாபப்படவே கூடாது, நீங்க வந்து உங்களால சாதிக்க முடியும், இவங்களா இப்படி அப்படின்னு அவங்க வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த குழந்தைங்களை உருவாக்கணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாரு.
இந்த ஸ்கூலோட நிறுவனர் முருகசுவாமி படிச்சது வெறும் எட்டாம் வகுப்பு வரைதான். ஆனா எத்தனையோ பேர் படிச்சு முன்னேற இவர் முக்கியமான காரணமா இருந்திருக்காரு. முருகசுவாமியோட சாதனைகளுக்கு பக்கபலமா இருக்கிற இவரோட மனைவி என்ன சொல்றாங்க?
நான் வந்து கிராமத்தில் பிறந்தவ தான். கிராமத்தில் பிறந்து நைன்டி டூவில் வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாரும் சேர்த்து தான் கல்யாணம் பேசிட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்போ கூட எனக்கு இந்த அளவுக்கு இன்வால்வ்மெண்ட்டோட இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாதுங்க. எனக்கு சொல்லி கொடுத்தது கூட அவர் தான். நான் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் எங்கள் ஊரில் படிச்சிருக்கேன். நான் என்னை வந்து இப்போ நான் வந்து எம்ஏ எம்ஃபில் படிச்சிருக்கேன். எம்ஏ முடிச்சுட்டு எம்ஃபில் வந்து இப்போ போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு படிக்க வச்சது கூட சார் தான். சார் வந்து கோயம்புத்தூரில் வந்து ஆர்எஸ்புரங்கிற ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தாருங்க. அது கவர்மெண்ட் ஸ்கூல், அங்கே படிச்சிருக்காரு. அங்கேயே வந்துன்னா அப்போது அங்கேயே தங்கி தான் படிச்சுட்டு இருந்திருக்காரு. அதாவது லீவ் அப்படின்னா கூட வீட்டுக்கு வர முடியாது, வீட்டுல இருந்து வந்து கரெக்டாக கூட்டிகிட்டு வர மாட்டாங்க. அப்புறம் சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்கூல் இருக்கிற நாள் வரைக்கும் தான் டெய்லி சமைக்கிறது அந்த மாதிரி இருக்கும். ஸ்கூல் இல்லை அப்படின்னு சொன்னால் டெய்லி அவங்க வந்து சமைக்க மாட்டாங்க. ஒரு நாள் சமைச்சு வச்சாங்கன்னா அது ஒரு வாரம் அந்த மாதிரி. அவங்க லீவ்ல போயிட்டாங்கன்னா பேரண்ட்ஸ்லாம் ஒரு அரவணைப்பே கிடையாது. கொஞ்சம் ஒரு மாதிரி அவங்க விட்டுருவாங்க, காது கேட்காதவன் தானே, வாய் பேசாதவன். ஃபங்க்ஷன் கல்யாணத்துக்கு அப்புறமா கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன்ல வீட்டில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அவன் செவிடா, அவனை எதுக்கு கூப்பிடுற, ஊமையா அவனை எதுக்கு கூப்பிடுற அப்படிதாங்க பேசுவாங்க எல்லாரும். ஒரு அவரை ஒரு பெரிய இதா எடுத்தா அல்லது ஒரு ஒரு மனுஷன் அப்படிங்கிற அளவுக்குலாம் கூட பேசுனதே கிடையாது. ரொம்ப அப்படி ஒரு மாதிரி அவங்க வீட்லயே அப்படியே விலக்கி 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 விட்டு ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு அந்த அதுக்கப்புறமா தான் அந்த ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா அவர் வந்து அனுபவிச்ச அந்த வேதனைகள் அந்த அவமானம் எல்லாமே வந்து இனிமேல் வர்ற இருக்கிற குழந்தைங்க வந்து அனுபவிக்க கூடாது. அவங்க படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களால எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். படிச்சிருந்தாங்கன்னா அந்த இப்ப டுவெல்த் எல்லாம் முடிச்சிட்டாங்கன்னாவே நம்ம வந்து நார்மலா இருக்கிறவங்க மாதிரி அவங்களால வந்து எல்லாமே பண்ண முடியும், எல்லாமே செய்ய முடியும். அந்த அதனால வந்து குழந்தைகளுக்கு படிப்பு தான் முக்கியம். இந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்க இந்த கஷ்டம் என்னையோட போதும், இனிமேல் இந்த குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஸ்கூல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க.
இந்த முருகசாமி சார் பாத்தீங்கன்னா நேஷனல் ஃபுட்பால் டீம்ல வந்து அவர் இருந்திருக்கிறாரு. அவர் அதுல இருந்து ஏசியன் ஃபுட்பால் கேம்ல வந்து செலக்ட் ஆகி தைவான் போறதுக்கான வாய்ப்பு வந்து அவருக்கு கிடைச்சிருந்திருக்குது. ஆனா ஒரு அறுநூறு ரூபாய் பணம் இல்லாதனால அவரால் அந்த விளையாட்டு போட்டியில வந்து அவரால் கலந்துக்க முடியல. அந்த வேதனை, அந்த வெறி வந்து இந்த மாதிரி இந்த இனி வர இந்த மாதிரி என்னோட என்னோட சமுதாயத்தை சேர்ந்த இந்த குழந்தைகளுக்கு வந்து இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு வெறினால இந்த மாணவர்களை ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப சிறப்பா வந்து உருவாக்கி இன்னைக்கு அந்த மாணவர்கள் வந்து நேஷனல் சாம்பியன் வரையும் வந்து அவங்களை வந்து சாதிக்க வச்சிருக்கிறாரு.
பேச முடிஞ்சது, காது கேட்டிருந்தது அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லா சிறப்பா பண்ணி இருந்திருக்கலாம். எங்களுக்கு அப்படி ஒரு ஆசை, இப்படி ஒரு நல்ல மனசு. ஏன்னா எல்லாருமே வந்து வீடு ஃபேமிலி அப்படி எல்லாமே பார்ப்பாங்க. இவர் அதெல்லாமே விட்டுட்டு குழந்தைங்க குழந்தைங்கன்னு பார்க்கும்போது இப்ப எனக்கு எங்க பையனுக்கு எல்லாத்துக்குமே வந்து இதை இதை செய்யலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வருதே தவிர திரும்ப நாங்க ஃபேமிலி தான் அப்படிங்கிற பாக்குற எண்ணம் கூட எங்களுக்கு வர்றது தோன்றது இல்லை. அந்த அளவுக்கு அவரு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குழந்தைகளுக்கு தான் பண்ணிட்டு இருக்காரு.
எனக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்குது, எனக்கு எதுவுமே கிடைக்கல, இந்த மாதிரி யோசிக்கிறவங்க தான் அதிகம். ஆனா தனக்கு கிடைக்காத விஷயங்கள் மத்தவங்களுக்காவது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பள்ளியை நடத்திட்டு வர முருகசுவாமி பாராட்டுக்குரிய மனிதர் தான்.
இந்நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய இலவச தொலைபேசி எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஐந்து எட்டு ஐந்து எட்டு அல்லது ஃபீட்பேக் அட் puthiya thalaimurai டாட் டிவி என்ற முகவரிக்கு மின்னஞ்சல் செய்யலாம்.